விஸ்வகர்மாதனை அழைத்து விமலனங்கே பார்வதி ஆகா உமையவள் மாமகேஸ்வரி பார்வதியால்
ஆ உமா மகேஸ்வரி பார்வதியால்
யாரை யாரை வரவழைத்தார்? விஸ்வகர்மாவை அழைத்து விமலங்கையாகப்பட்ட உமாமகேஸ்வரி பார்வதியாள் என்ன சொல்லுகிறாள்?
ஆ என்ன என்ன சொல்கிறான்?
அருமையா விஸ்வகர் வார்த்தவள்ளி சொல்ல கேடு காஞ்சுரங்க கட்டவே கட்டை மேல் உள்ளவை திருக்காணி போட்டவே இடமுடனே அடே விஸ்வகர்மா,
விஸ்வகர்மா அடே விஸ்வகர்மா,
அழகாக காஞ்சுரம் கட்டை வெட்டி கட்டை மேல் கொண்டு கடைந்தெடுத்து
ஆங்கட்டை இமலொன்று கடைந்தெடுத்து
திருக்காணி பூட்டிட்டு கொண்டு வர சொல்கிறாள்.
ஆ திருக்காணி பூட்டு திருக்காணி பூட்டிட்டு கொண்டு வர சொல்கிறார்.
சொன்ன உடனே உமா மகேஸ்வரி கேட்ட உடனே இல்லை என்று சொன்னாரா?
ஆமா, இதுவரை திண்டுக்கல் பூட்டு தான் கேள்விப்பட்டிருக்கேன்.
இல்லை என்று சொல்லுவாரப்பா?
ஆ சொல்லவில்லையே.
ஆ விஸ்வகர்மா இல்லை என்று சொல்லாதபடி
ஆ இல்லை என்று சொல்லாதபடி
காஞ்சுரங்கம் கட்ட வெட்டி கட்டை மேல் உள்ளவை திருக்காணி போட்டுமே திடமுடனே கொண்டு வா. பார்வை அகையாகி பார்வை அகையாகி பாங்குடனே
கொண்டு
அழகாகவே விஸ்வகர்மா காஞ்சுரங்கட்டை வெட்டி கட்டை சிமிழ் கொண்டு கடைந்தெடுத்து
ஆங்கட்டை இமலொன்று கடைந்தெடுத்து
அடே திருக்காணி பூட்டிட்டு கொண்டு வந்து கொடுக்கார்.
ஆமா திருக்காணி பூட்டிட்டு கொண்டு கொடுக்கிறார்.
அப்படியா?
ஆமா,
கையில வாங்கினாலே உமா மகேஸ்வரி பார்வதியாள்
ஆ கையிலே வாங்கினாளே உமையவள் பார்வதியால்
அந்த சிமிழடை எல்லாம் எல்லாம் பிடித்தடைத்தாள்.
ஆ சிறிய சிமிழிலே என்ன பிடித்து அடைக்கிறாள்.
ஐயா, சிமிழ் அடைக்கணும்னா சிறிய உயிராகத்தான் இருக்க வேண்டும்.
ஆமா, சிறிய உயர்தான் பிடிச்சு அடைக்க முடியும்.
பாரி உங்களை பிடிச்சு அடைக்க முடியும்?
ஏமா சிமிழு கூடு வெடிச்சிருந்தாய்.
வெடிச்சிருமே, உருவம் பெருசில்லா.
ஆமா, இது உருவம் பெருசு, சிமிழு வெடிச்சிரும்.
எல்லை எல்லாம் பிடித்தடைத்தாய்.
அந்த சிமிழுக்குள்ளே என்ன பிடித்து அடைக்கிறாள்.
சித்தரே மதான் வெடித்து சிமிழுக்குள்ள அடக்குகிறாரே. சிமிழுக்குள்ளதான் அடைத்து முந்தானையில் தான் முடிந்தாய். அவ முந்தானையில் தான் முடிந்தாய்.
மெய்குழலாள் முள்ளலையில் நான் முடிந்து எக்கடைக்குள் சொருகி வைத்தாடே, எக்கடைக்குள் தான் சொருகி ஈசரையும் எதிர்பார்க்காள், பகவானை எதிர்பார்க்க அந்த பார்வையாள் அடே எதிர்பார்க்க. ஏ பார்வதி,
ஏ அம்மா பார்வதி,
சித்தெரும்ப பிடித்து சிமிரடை அடைத்து திரு முன்னாடியில முடிந்து
ஆ முந்தானி சேலையிலே முடிந்து
அடே எக்கல்ல சொருகிட்டா.
ஆ ஈசன் சிவனாரை எதிர்பார்த்து கொண்டிருக்கா சத்தி பார்வதி.
ஆகா, பகவான் இப்போ வருவாரா பிறகு வருவாரா?
ஆ எப்போ வருவாரு எப்போ வருவாரோ தெரியல.
ஆ இப்ப வருவாரா பிற வருவாரா?
எள்ளே வழிமேல் விழி வைத்து காத்திருக்கிறாள் உமையவள் உமா மகேஸ்வரி பார்வதியாள்.
ஆமா, வழிமேல் விழி வைத்து காத்திருக்கிறாள் உமையவள் பார்வதியாள்.
ஆண்டவனாகப்பட்ட ஆதிகரைக்கின்ற என் சாட்சாதி சிவபெருமான்
ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமான் ஆம் பூலோகத்திலே சென்று
உலகத்திலே சென்று ஈ எறும்பை எல்லாயிரம் ஜீவசிந்து மக்களுக்கும்
ஆ எண்ணாயிர சீவசிந்த மக்களுக்கும்
பாகுபாடு இல்லாமல் இழந்து முடித்து
ஆம் பட்டினி இல்லாமல் படியளந்து முடித்து
எப்படி எப்படி வருகிறார் பகவாய்?
ஆம் பகவான் எப்படி எங்கே வருகிறார்?
படி இழந்து தான் முடித்து வாரி கையில ஏகுவாரார்.
படிகடந்தே தான் முடித்து வாரகையிடையே
ஓ பகவானை கள்ளவோடு பார்வையார் ஏது செய்வாள்?
பகவானை கண்ட போது பார்வதியோள் ஏது செய்தார்?
நீட்டிருந்த கால்மடக்கி
என்ன கொண்டாள் பார்வதியாளோடே?
அப்படியே பகவானை கண்டு நீட்டிய கால் மடக்கி எழுந்திருத்து நிற்கிறாள்.
ஆமா,
ஆ நீட்ட காலமடைக்கு எழுந்திருத்து நிற்கா சத்தி பார்வதி.
நின்று அப்படியே பணி விடைகளை செய்கிறாள்.
ஆ
பணிவிடைகள் செய்தா.
எப்படி எப்படி செய்கிறாள்?
ஆ பார்வதி பகவானுக்கு பணிவிடை செய்தா.
லந்தவேணும் உள் புகுந்து நலமுடரே மலரடித்தே ஓ ஓ
நந்தவன உள் புகுந்தே நலமுடனே மலரெடுத்து
அள்ளி மலரடித்தே அருணாரை வணங்குகிறாள்.
அள்ளி மலரெடுத்து அரணாரை வணங்குகிறார்.
ஓ ஓ முல்லை மலரடித்து முக்கண்ண வணங்குகிறாள்.
முல்லை மலரெடுத்து முக்கணனை வணங்குகிறார்.
அப்படியே பிச்சி மலரடித்து புரளுடைய வணங்குகிறாள். அடே இருவாச்சி மலரடித்து இறையவனை வணங்குகிறாள்.
மலரெடுத்து இறையோனை வணங்குகிறார்.
முக்காடும் சுற்றி வந்தா மூவிருக்காது.
முக்காடு சுற்றி வந்து மூவியரை காதென்றானிட்ட
நாக்காலும் சுட்டி வந்து நமஸ்கரித்தாள்
நமஸ்கரித்தாள் வணங்குகிறாள்.
ஆண்டவனை வணங்குகிறார் ஆதிசக்தி பார்வதியாள்.
ஆண்டவனை வணங்குகிறாள் ஆதிசக்தி பார்வதியா.
பகவானை வணங்குகிறார் பார்வையால் ஏழு பிள்ளாய்.
பகவானை வணங்குகிறாள் பார்வதியால் ஏதோ செய்தார்.
அப்படி ஈசனை வணங்குகிறார் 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 ஏந்திலையா பார்வையாய்.
பார்வதியா.
அப்படி
ஈசனை வணங்குகிறார், வணங்குகிறார்.
அடையா ஏ பார்வதி,
ஏ பார்வதி
ஈசராகப்பட்ட ஆண்டவன் சாட்சாதியன் யோபெருமானை கண்டு கால் மடக்கி வணங்கியிருக்கிறாள்.
அப்படியே இரு பாதம் வணங்கி நிற்கிறார்.
அப்படி வணங்குகிற போது அப்பதான் கேட்கிறார் பகவான்.
ஆ பகவான் என்னம்மா பார்வதியிடம் கேட்கிறார்.
பகவானும் பார்வதியும் மணிவிடைகளை முடித்து சப்பரமஞ்சத்திலே சயனித்திருக்கிற போது
ஆ சப்பரம் மஞ்சத்திலே சயனித்திருக்கிற போதும்
பார்வதியாலும் மாமகேஸ்வரி பகவானிடத்திலே கேட்கிறாள்,
ஆ பகவானிடத்திலே என்னம்மா கேட்கிறார்?
அல்லவா
ஆண்டவா என் சிவனே, ஆ சிவபெருமானே,
சிவபெருமானே, படியிழக்க போகிறேன் போகிறேன் என்று படியிழக்க போறீரே சிவனே,
ஆ தினந்தூரம் படியளந்து வாரேன் பார்வதி என்று போயிட்டு போயிட்டு வாரேலே சிவனே,
ஆ உம்முடைய படியிழப்பு தான் என்ன சிவனே?
ஆ உங்களுடைய படியளப்பு தான் என்ன சிவனே?
படியிழப்பிலே பாகுபாடு உண்டா கிடையாதா சுவாமி?
அம்மா பார்வதி, ஆண்டவன் படியளப்பில் இன்றல்ல என்றுமே பாகுபாடு என்பதற்காது.
ஆ அள்ளும் கிடையாது, எள்ளும் கிடையாது, எள்ளும் கிடையாதடி பாகுபாடு என்பது.
ஆமா, கல்லில் இருக்கும் தேரை முதல் கரு வயற்றில் இருக்கும் சிசு வரை, மாங்கொட்டையில் இருக்கும் வண்டு முதல் புளியமுத்துக்குள் இருக்கும் புழு முதல், வானத்திலே பறக்கக்கூடிய பறவை பட்சி முதல், தரையிலே ஊந்து செல்லக்கூடிய ஈ முதல் எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகளுக்கும் இந்த ஆண்டவன் பகவான் உனக்கும் எனக்கும் சேர்த்து படியிழந்தேன் பார்வதி.
சரி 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 சரி. ஆ பாகுபாடு இல்லாமல் படியிழந்து வரை மாறுவது என்னுடைய படியிழப்பு அப்படி நீ என்னடி கண்டாய்
ஆ நீ என்னம்மா கண்டாய் பகவானே?
சிவனே? என்னிடத்திலே இரண்டு சீவராசிகள் பட்டினியாக இருக்கிறது பகவானே,
ஆம், ஒருபோது இருக்காது பார்வதி, ஒருபோதும் இருக்காது.
பட்டினியாக இருக்கிறது.
அப்ப கொண்டா பாப்போம்.
கொள்ளு வா, கொண்டு வா பார்ப்போம் சொல்லுகிற போது முந்தானியில் முடிந்திருந்த
ஆமா பார்வதி,
ஆடே
பார்வதி
ஏ பார்வதி,
பார்வதி
பார்வையா
பார்வதியா
அப்படியே முந்தாடியில் முடிந்திருந்தே
ஆடு ஏ பார்வதி
ஏ பார்வை முள்ளு அவுகிற போரி மேலதிறக்கிறாய் இமேலதிறக்கிற போது
ஆமா
சித்தரும்பு வாயில எல்லை எல்லை இருக்க கண்டாய்.
என்ன இருக்க கண்டார்.
ரெண்டு திரையறி கொள்ளே
ஆமே.
சித்தரும்பு
ஆ பார்வதி
அப்படியே சுத்தி சுத்தி வாரி ஐயா. ஆகா சிட்டரும் மாற அப்படியே சுட்டி சுட்டி வருகிறது. இமையை ஊழவட்ட போடுகிறது.
ஆ சுத்தி சுத்தி வந்து சூழவட்டம் போடுகிறது.
யாரை யாரை சுட்டுகிற சிட்டரும்பு?
ஆம் படியிழந்த பகவானை சுத்தி சுத்தி வருது இந்த சித்தரும்பு.
ஏன் தாய் பார்வதி சுத்தலையா?
அவ எட்டு நாளா பட்னியா போட்டாள.
ஒரு நாளா ரெண்டு நாளா எட்டோடு எட்டு நாளால பட்டினியாக போட்டுட்டான்.
அது சிமிழுக்குள்ள அடைச்சி காத்து போவாத இடத்துல பூட்டி வச்சுட்டாள.
படி இழந்தது தகப்பன் பகவான் தானே.
ஆம் படியிழந்தது ஆண்டவன் பகவான் தானே.
அதான் தகப்பனையே சுத்தி சுத்தி வருது.
அதான் பகவானே சுத்தி சுத்தி வருது.
அப்படியா சுட்டி வருகிற போது கண்டார் ஆண்டவன் ஆச்சாரியன் யோருமான்.
ஆமா, ஆண்டவன் சாட்சாதி சிவபெருமான் என்ன கண்டார்?
ஏ பார்வை வாடி வெல்ல பார்வை
ஏ பார்வதி, ஆமே,
பார்வை பார்த்து கொள்ளு செப்புக்குள்ள இருந்தா சிவன் அறிய வாயவிடும், அறைக்குள்ள இருந்தா அரண் அறிய வாயவிடும், வார்த்தையடி வார்த்தையடி
ஏ பார்வதி, ஆஹா.
ஏ பார்வதி, பகவானில் அறிந்து பகவானோட வழியப்பை பரிசோதித்து விட்டிய பார்வதி,
ஏ பார்வதி, ஆ இந்த பகவானே நீ சோதித்து விட்டையே பார்வதி.
இனி உலகிலே பரிசோதனை தானே நடக்க போகிறது.
ஆமா, இப்ப யாருக்கே உலகம் பூரா ஒரே பரிசோதனை தானமா நடக்கு.
இல்லப்பா?
அன்னைக்கு பார்வதி பகவானை சோதிக்க போய் தான் இன்னைக்கு பாமர மக்கள் இந்த பெண்கள் சோதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி, அம்மா அன்னைக்கு பகவான் சின்ன செட்டப் பண்ணாரு,
ஆமா, அதே மாதிரிதான்
அதான் பார்வதியால் பரிசோதிச்சா.
ஆ பரிசோதித்தா.
ஆ இன்னைக்கு நீங்க ஏதாவது சின்ன விடுங்கனோட செட்டப் பண்ணி வச்சிருப்பியா, அதான் பரிசோதிக்கா.
ஆமா, நாளை காலையில எட்டு மணிக்கு வீட்டுக்கு போனா சந்தேகம் பட்டுதா.
ஓஹோ, சந்தேகப்படுறான்னு அப்படியா?
ஆமா ஆமா ஆமா, இவன் நேரம் காலையிலே முடிஞ்சிருக்கோம் மடத்து கோயில்ல.
நீங்க இருக்கிறத பார்த்தவ சந்தேகப்படுதா?
இல்லம்மா, மடத்து கோயில்ல தான் விடிய முடிஞ்சிருக்குமே, ஏன் உங்களுக்கு லேட்டுன்னு சந்தேகப்பட்டு பேசுதா?
ஓஹோ, அப்படி பேசுறாலோ?
ஆமா ஆ பேசுவாள்ல.
சரி சரி. ஏ பார்வதி, உமையவளாகப்பட்ட உமா மகேஸ்வரி பார்வதியாள்
ஏ பார்வதி, ஆ உமா மகேஸ்வரி பார்வதியார்,
இடத்திலே பகவான் பார்வதி செப்புக்குள் இருந்தால் இந்த சிவனுக்கு தெரியாத மாய உண்டா?
ஏ பார்வதி, ஆ இந்த சிவன் அறியாத மாயம் உண்டா?
அறைக்குள் இருந்தால் அரணுக்கு தெரியாத மாய உண்டா?
ஆ அறைக்குள்ளே இருந்தால் இந்த அரணுக்கு தெரியாத மாயம் உண்டா?
பகவானின் அறிந்து பகவானோட படியலப்பணி பரிசோதித்து விட்டியே,
இந்த பகவானே நீ சோதித்து விட்டையே.
இனி உலகிலே பரிசோதனைத்தான பார்வதி நடக்கப் போகிறது.
அவன் உலகத்துல ஒரே பரிசோதனை தான் நடக்கு.
ஆ அப்படியா?
ஆமா ஆமா, ஆ சொல்லுகிற போதும்
எழுதி சொல்லுகிற போது உமையவள் உமா மகேஸ்வரி பார்வதியால் சொல்லுகிறாள்,
ஆ உமா மகேஸ்வரி பார்வதி என்னம்மா சொல்லுகிறாள்?
ஆண்டவனே ஆடு கம்பே
ஆண்டவனே
பார்வை அதை கொள்ளுவா என் பகவானே அவருக்கு வேண்டுவா ஈஸ்வரி அதை கொள்ளுவா ஈசன் வீவானே பொறுக்க வேண்டும். இந்த உமையவள் உழைய கொள்ளுவா கொள் என் உடையவர் பொறுக்க வேண்டுவார். ஆதிசக்தி
சதி செய்த குற்றம் ஆண்டவனே ஆஹா
அல்லவா பார்வதியால் செய்த குற்றத்தை எனும் பகவானை பொறுக்க வேணும் சிவனே.
ஆண்டவா
ஆம் பகவானே பொறுக்க வேண்டும் சிவனே.
உமையவள் செய்த குற்றத்தை
ஆ உமையவள் செய்த குற்றத்தை
என் உடையவரை பொறுக்க வேண்டும்.
ஆம் உடையவரே பொறுக்க வேண்டும்.
ஆதிசக்தி செய்த குற்றம்
ஆ சக்தி செய்த குற்றம்
என் ஆண்டவா பொறுக்க வேண்டும்.
ஆண்டவனே பொறுக்க வேண்டும்.
அப்படி இருக்கிற போது ஆ இந்த வர்த்தகரெட்டிப்பட்டி நகரத்திலே
ஆமா இருக்கிற போது ஆ ஆ இந்த வர்த்தகரெட்டிப்பட்டி நகரத்திலே
வீட்டிருக்கிறான் அல்லவையன் மடத்து சிவஞானமூர்த்தி சுடலை மாடன்.
ஆம் மடத்து சிவஞான மூர்த்தி சுடலை ஆண்டவன்.
ஆ சுடலை ஆண்டவருடைய ஆலயத்திலே
ஆ சிவ சுடலை ஆண்டவன் ஆலயத்திலே
கோவில் கமிட்டியார்கள் சார்பாக
ஆ இந்த விழா கமிட்டியின் சார்பாகவும்
ஆடமது வில்லி சேவேந்தர்களுக்கு
ஆமா ஊர் பொதுமக்களின் சார்பாகவும்
ஆ மலர் மாலை மாணிக்க மாலையாகவும்
ஆம் பொன்மாலை பூமாலையாகவும்
பூமாலை பொன்மாலையுமாக அனுப்பித்திருக்கிறார்கள்.
ஆம் புகழ் மாலையாகவே அணிவித்தார்கள்.
ஆயிரம் பெண் படத்து சிவஞானமூர்த்தி சுடலையுடைய திருவருளால் எல்லா மக்களும் இன்று போ என்றோ நீடோழி கால வாழ்க வளர்க.
ஆ திருவருளால் ஆ வாழ்க வாழ்க வளர்க என வாழ்த்துகின்றோம்.
அப்படி இருக்கிற போது இருக்கிறாளே ஆ உமையவை உமா மகேஸ்வரி பார்வதியால் கேட்கிறாள்
ஆ இருக்கிற போதும் ஆ இருக்கிறாரே. ஆ பார்வதியால் என்ன கேட்கிறாள்?
அல்லவா, பார்வதியால் செய்த குற்றத்தை என் பகவானை பொறுக்க வேணும் சிவனே.
ஆண்டவா ஆம் பகவானே பொறுக்க வேண்டும் சிவனே.
உமையவள் செய்த குற்றை என் உடையவரை பொறுக்க வேண்டும்.
ஆம் உடையவரே பொறுக்க வேண்டும்.
ஆதிசக்தி செய்த குற்றை என் ஆண்டவா பொறுக்க வேண்டும் சிவனே.
ஆ ஆண்டவனே பொறுக்க வேண்டும் சிவனே.
ஏ பார்வதி, பகவானில் அறிந்து பகவான் படியளப்பேனை பரிசோதித்து விட்டாய் அல்லவா?
ஏ பார்வதி, ஆம் பரிசோதித்து விட்டாய் அல்லவா?
பகவானை பரிசோதித்த நீ வாங்காட்டு பேச்சியாவாய்.
ஆம் பகவானை சோதித்ததினால் நீ பாங்காட்டு பேச்சியாவாய்.
ஈசனை சோதித்தாய்,
ஆ நீ இடுகாட்டு பேச்சியாவாய்.
மல்லனை சோதித்தாய்,
ஆம் மையான பேச்சியாவாய்.
புருஷனை சோதித்தாய்,
நீ பொணங்காட்டு பேச்சா போவாய்.
புணங்காட்டு பேச்சியாக நீ போவாய் என்று சொல்லுகிற போது தான் சொல்லுகிறார்.
ஆமா சொல்லுகிற போது என்ன சொல்லுகிறார்?
அண்டவனாகப்பட்ட ஆதிகரைக்கின்ற சாட்சாதியன் யோபரமான் சொல்கிற அம்மா பார்வதி, புலோகத்தில் சென்று படி இழக்க போகிறேன் போகிறேன் என்று படியிழந்து வந்தேன்.
அம்மா பார்வதி, ஆம் படியளந்து வந்து
என்னோட படியிழப்பே நீ பரிசோதித்து விட்டாய்.
ஆம் பரிசோதித்து விட்டாய்.
பரிசோதித்த மறுபடியும் உலோகத்திலே சென்று
ஆம் பூலோகத்திலே சென்று
நான் பாகுபாடு இல்லாமல் விடைந்து வருகிறேன் பார்வதி.
நான் மீண்டும் படியளந்துட்டு வாரேன் பார்வதி.
ஏழை உமையவள் உமா மகேஸ்வரி பார்வதியால் புறப்படுகிற போது, ஈசனும் புறப்படுகிற போது
ஆம் பகவான் படியளக்க புறப்படுகிற போதோ
மையவள் மாமகேஸ்வரி பார்வதியால் கேட்கிறாள் இந்த சிவனிடத்திலே.
ஆமா, ஆ சிவனிடத்திலே
அல்லவா என்ன என்ன கேட்கிறாய்?
ஆண்டவா, ஆ சத்தி பார்வதி என்ன கேட்கிறாள்?
ஆண்டவரே, பூலோகத்துக்கு படியிழக்க போகிறேன், முரணன் படியிழக்க போறேரே சிவனே,
ஆ படியிழக்க போகிற என் சிவனே,
நீர் படியிழக்க போனீரையானால்
ஆ படியிழக்க போலியானால்
இந்த கையிலே தனிமையாக இருப்பதற்கு மனமில்லை.
ஏன் பார்வதி உனக்கு மனம் இல்லை?
கையில் வைத்து விளையாட கை குழந்தை வேண்டுமை, மடைகள் வைத்து விளையாட அதனோ வர வேண்டுமை, எடுத்து வைத்து விளையாட எனக்கு பிள்ளை வேண்டுமையா. சிவபெருமானே, கையில வைத்து விளையாடுவதற்கு கை குழந்தை கேட்கிறாய்,
ஆ சிவபெருமானே, ஆ கை குழந்தை கேட்கிறான்.
மடியில வைத்து விளையாடுவதற்கு மதலை கேட்கா.
ஆ மடியில வைத்து விளையாட மதலை ஒன்று கேட்கிறான்.
ஏ பார்வதி, எல்லடி எல்லடி கேட்டாய்,
ஆ பகவானே, ஆ கணவன் இல்லாத கை குழந்தை கேட்கிறான்.
புருஷ அதாவது பிள்ளை கேட்க முதல்ல
ஆ பிள்ளை கேட்கா, பிள்ளை கேட்கா.
பிள்ளை கேட்கிற போது சொல்கிறார் பகவான், அடியே பார்வதி, உனக்கு ஏற்கனவே நான் ரெண்டு பிள்ளை தந்திருக்கேன், ஆனை போல ஒரு பிள்ளை, அழகா ஒரு பிள்ளை தந்திருக்கேன்னு.
எம்மா பார்வதி, ஆமா மூத்த பிள்ளை பொறுக்கி வீங்கி, இளைய பிள்ளை பொண்ணுக்கு வீங்கி.
சரி, ஓஹோ, இரண்டு பிள்ளையுமே உதகவில்லை சிவனே.
ஆமா அந்த மூத்த பிள்ளை பாருங்க விநாயகப் பெருமான தாய் குணத்தை போல பெண்ணை கேட்டு ஆத்தாங்கிற குளத்தாங்கிற பம்படி நல்லியடி தண்ணி அடி அரச மரத்து மூட்டுல போய் உட்கார்ந்துட்டாரு.
ஓஹோ, சந்தி சந்தியா தொந்திய காட்டிக்கிட்டு இருக்காரோ?
ஆமா சந்தி சந்தியா உட்கார்ந்துருக்காரு, தொந்தி தொந்திய காட்டிக்கிட்டு இருக்காரு.
சரி சரி, அதனால் எப்படி கேட்கிறா பிள்ளை?
ஆமா, ஆ எப்படி கேட்கிறா பிள்ளை?
இடமே அறியா கை குழந்த வேண்டுமை, மழை அறியா முதலவாக வேண்டுமை, ஒரு வேளை அறியா ஒரு வேளை அறியா வேண்டுமையா. வல்லவனே அறியாத மதலை,
ஆ மன்னனே அறியாத மதலை,
புருஷரே அறியாத புத்திரன்.
ஆம் புருஷனே அறியாத புத்திரன்,
ஆ, புருஷ இல்லாத பிள்ளை கேட்க,
ஆ கணவன் இல்லாத கை குழந்தங்க. ஏ பார்வதி,
புருஷ இல்லாத பிள்ளைகள் இடத்தில கேளாது, அது கேட்டாலும் கிடைக்காது.
ஆமா நீ கேட்டாலும் கிடைக்காது.
புருஷ இருந்து பிள்ளை பெற்றாலே அப்படி இப்படி பேசுற காலத்துல புருஷ இல்லாத பிள்ளை கேட்கிய,
ஆமா புருஷன் இல்லாத பிள்ளை கேட்கி அம்மா எப்படி?
புருஷ இல்லாத பிள்ளை கிடைக்குமா?
ஆ தாங்க நினைச்சா ஒரு குழந்தை கொடுக்கலாம்.
அப்படியே நான் நறுமையானால் ஒஞ்சலங்களாகி எஞ்சொலங்களா அந்த பிள்ளை உலகத்தை மீறிடுவான்.
ஆமா இந்த ஊர் உலகத்தே மீறி நிப்பான்.
அது கேட்டாலும் சரி கேட்காட்டாலும் சரி
அந்த பிள்ளை எப்படி இருந்தாலும் சரி, புருஷன் இல்லாத புத்திரன் தான் வேணும்.
சரி, ஒரே பிடிவாதம்.
ஆ பிடிவாதம்.
ஐயா, பக்கவாதத்துக்கு மருந்துண்டு, இந்த பிடிவாதத்துக்கு மருந்துண்டா ஐயா?
ஏம்மா மருந்து இல்ல?
ஏன் ஏன் இருக்கா?
ஏம்மா பக்கவாதத்துக்கு மருந்து சாப்பிட்டா பத்தாயிரம் ரூபாய் செலவாகும், குடிவாதத்துக்கு ஒத்த ரூபா செலவு கிடையாது.
சரி, என்ன செலவு கிடையாது.
ஏம்மா அது வீட்டுல மருந்து இருக்குமா, ஆமா, அந்த மம்புட்டி கணை இருக்கு பாரு, மம்புட்டி கணை, மம்புட்டி கணை கலத்தணும், கதவை சாத்தணும், முட்டு கீழே வளைய கொடுத்துடணும்.
என்ன மருந்து ஐயா? சரி. ஆ ஏ பாவி, நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை.
ஆமா, போய் பொறுப்பாத்து அடிக்கணும்ப்பா.
அப்படியா?
இன்னும் அடிச்சு நம்ம தான் ஜமக்க வேண்டியது வந்துடும்.
சரி சரி, நல்ல பிள்ளைப்பா.
ஆமா, நல்ல பிள்ளை.
தெரியாத ஆட்களுக்கு நல்லா தெரிவிக்கீங்களா?
யாருக்கு தெரியாம இருக்கு?
ஆ ஏ பார்வதி, புருஷ இல்லாத பிள்ளை நடத்திலே கேளாது, கேட்டாலது கிடைக்காது
எல்லாத்துக்கும் தெரியும். ஏ பார்வதி, ஆணி கேட்டாலும் கிடைக்காது.
அல்லவா?
ஆண்டவா,
எனக்கு புருஷ இல்லாத பிள்ளை வேணும் என்று ஒரே பிடிவாதத்தில் இருக்கிறாள்.
ஆ ஒரே புடிவாதமா இருக்கிறா.
அப்படி இருக்கிற போது கல்லார் பகவான் அம்மா பார்வதி,
இருக்கிற போது அம்மா உமையவளே பார்வதி,
புருஷ இல்லாத பிள்ளை உனக்கு வேணுமையானால்
ஆம் புருஷன் இல்லாத பிள்ளை வேண்டுமே ஆனால்
நான் கூப்பிட்ட இடத்துக்கு வாடி பார்வதி.
பகவானே தாங்கள் எங்க கூப்பிட்டாலும் நான் வாரேன்.
அதோ தெரிகிறது பத்தாயா ஆயிரங்கா மண்டபம்.
ஆயிரங்கால் மண்டபம்,
ஆயிரங்கா மண்டபத்திலே முரசொலி மண்டபத்திலே
ஆ முரசொலி மண்டபத்திலே
மாணிக்க விளக்கு, மரகத விளக்கு, அந்த மணி விளக்கு,
ஆ அந்த தூண்டாத மணி விளக்கு.
தூண்டாத மணி விளக்கு முரசொலி மண்டபத்திலே சுடர் விட்டு இருந்து கொண்டிருக்கு பார்வதி.
ஆமா, முப்பத்தி ரெண்டாம் தூண் அருகிலே சுடர் விட்டு எரிகிறது பார்வதி.
அங்க வந்து ஏந்து மேல் முந்தானை என்று உனக்கு நான் தருகிற பிள்ளை
என்னத்த? ஆமா, நீ அங்க வா, உனக்கு தாரம் பிள்ளை.
சொல் உடனே இல்ல உமையவளாகப்பட்ட உமா மகேஸ்வரி பார்வதியாள்
ஆமா, ஆ உமா மகேஸ்வரி பார்வதியால்
அவள் பிள்ளை வார வாங்க வேண்டி பிரியமுள்ள பார்வதியாள்
பிரியமுள்ள பார்வதியா
மதலை வர வாங்க வேண்டி மங்கையான பார்வதியாள்
மதலை வார வாங்க வேண்டும் மங்கையான பார்வதியா
ஒளித்திரள்ள தளமொழிக்கு கோண வருண பட்டுடுத்தியா
உழைத்து நல்ல தளமுடைகி கோலவரண பட்டோடுதே
தீர்த்தமாடி மாட்டுட்டீத்தி திருநீட்ட காப்படித
ஏத்தமாடு மாட்டோடுதே தெருநீற்று காப்பணித
முப்பதிரள்ள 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 தூணரேக முந்தி சிலையேந்துகிறாள்.
முப்பத்தி
ஏ பார்வதி,
ஏ அம்மா பார்வதி,
ஆயிரங்கா மண்டபத்திலே
ஆயிரங்கால் மண்டபத்திலே,
முரசொலி மண்டபத்திலே தூண்டாத மணிவிளக்கு சுடர் விட்டு அப்படியே இருந்து கொண்டிருக்கிறது.
ஆமா, முப்பத்தி ரெண்டாம் தூணருகிலே தூண்டாத மணிவிளக்கு சுடர் விட்டு எரிகிறது.
கல்லால் உமையவள் உமா மகேஸ்வரி பார்வதியாள்.
ஆ உமா மகேஸ்வரி பார்வதியால், ஆகா,
ஆஹா, இது ஆஹன், இது வேலை, இது சமயமில்லையா?
ஆ இது வேற இது சமயம் என்று
மணி பக்கத்திலே வந்து உமையவள் உமா மகேஸ்வரி பார்வதியாள்
ஆ உமா மகேஸ்வரி பார்வதியார்
அப்படி முள்ளங்காலை மண்டி போட்டு
ஆ முந்தாகாலை மண்டியிட்டு ஆ கண் போத்தி
கண் பொத்தி அடே மேல் முந்தானை ஏந்தி நிற்கா.
ஆ முந்தானி சேலை ஏந்தி நிக்கா.
எல்லார் ஆண்டவன் சாட்சாதியும் யோபெருமான்.
ஆ சாட்சாதி சிவபெருமான்.
ஆஹா, இதுதான் இது வேலை இது சமயமென்று
ஆகா, ஆ இதுவேளை இது சமயம் அன்று.
அவர் உள்ளாத மணி விளக்க தோண்டி வைக்க வருவான்.
தோண்டாத மணிவிளக்கை தோண்டி வைத்த சிவபெருமான்,
அப்படி அசையாத மணி விளக்க அசைத்து வைக்க வருவாள்.
அசையாத மணிவிளக்கை அசைத்து வைத்த சிவபெருமான்.
அம்மா முள்ளி ஆங்க முள்ளி முச்சுடர் ஆ முள்ளால ஏழையிலே முள்டு போல் முள்ளு முழு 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 வென்று விழுகிறது.
ஆ முந்தானி சேலையிலே முத்து போல மூன்று சோடு முழு முழுன்னு விழுது.
முழு முழுவென்று விழுந்தவுடனே மடிகணத்தது.
ஆமா, முந்தானி சேலை வெயிட்டா இருக்கு.
அடே கூட்டி பிடிச்சு பார்க்க,
ஆமா, பிள்ளை பரும் பிள்ளையா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கூட்டி பிடித்து பார்க்கிற போது பிள்ளை எப்படி எப்படி இருக்கிறது?
ஆ எப்படி இருக்க கண்டால்
காலும் இல்லை
ஆடு
இல்லை இல்லை
ஆ கால் இல்லை.
பிள்ளைக்கு காலும் இல்லை, கையும் இல்லை, வாயும் இல்லை, வயரும் இல்லை, மூக்கும் இல்லை, ஒரே பிள்ளைக்கு எல்லை இல்லை,
ஆ கை கால்கள் இல்லை.
கால் இல்லை, கை இல்லை, வாய் இல்லை, வயர் இல்லை, மூக்கில்லை, மொழியில முக்கியமான பொருளை இல்லை.
ஆமா, முக்கியமான பொருள் மூச்சு இல்ல, பேச்சு இல்லையே.
என்னப்பா பிள்ளை இப்படி இருக்கு?
ஆமா, கப்பு சுப்புன்னா இருக்கு. ஆ முண்டமா இருக்கு.
பிள்ளை என்னப்பா இப்படி சப்புன்லாம் கிடக்கு?
ஏம்மா முண்டமா இருக்க பிள்ளை.
அம்மி குழவைக்கு கூட இழுத்து பிடிச்சு அரைக்கு நம்ம காசியாச்சாரி
அழகான கைப்பிடி ரெண்டு பக்கம் பிடிச்சிரு அடிச்சிருக்காரு.
ரெண்டு பக்கமும் பிடிச்சு அரைக்கிறதுக்கு பிடி வச்சு அதை அடிச்சாரு.
அழகான கைப்பிடி சம்முன்னு அடிச்சிருக்காரு.
ஏ இப்ப அது கூட இல்லையா?
இந்த பிள்ளைக்கு எது எங்க இருக்குன்னு ஒண்ணுமே தெரியலையே.
அவன் ஆசாரிக்கு அடிச்சு அடிச்சு உளிலாம் தேஞ்சு போச்சு.
ஆமா, உளி மழுங்கிட்டுமா.
வழுங்கிட்டோ.
ஆமா, துவைச்சல் கொடுக்கணும்.
சரி சரி அப்படியா?
ஆ
காசியாச்சாரிக்கு.
ஆமா ஆமா.
அப்படியா?
ஆ என்ன என்ன
இல்லையே இல்லையே, இந்த பிள்ளைக்கு அது கூட இல்லையே.
ஆமா, கை கால் இல்லையே, கண்மூக்கு செவி இல்லையே,
ஆ கால் இல்லை, கை இல்லை, வாய் இல்லை, வயர் இல்லை, மூக்கு இல்லை, மொழி இல்லை,
ஆ மூக்கு இல்லை, மொழி இல்லை.
மூச்சும் இல்லை, பேச்சும் இல்லை.
ஆமா, முக்கியமான பொருள் மூச்சு இல்லை, பேச்சு இல்லை.
என்னப்பா
மூச்சு பேச்சுன்றதுனா அம்மா அப்பான்னு சொல்லும்.
என்னப்பா பிள்ளை இப்படி இருக்கு?
இப்படி முண்டமா இருக்க.
யாரிடத்திலே ஓடோடி வருகிறாள் உமையவள் உமாமகேஸ்வரி பார்வதியாள்.
ஆ உமா மகேஸ்வரி பார்வதியா.
ஈசை ராஜாயன் சிவனிடத்திலே ஓடோடி வந்து உமையவள் இல்லை என்ன சொல்லுகிறாள்?
ஆ
சாட்சாதி சிவபெருமானிடத்திலே பார்வதியால் வேறு என்னம்மா சொல்லுகிறார்?
ஆண்டவனே, எழுவனே, எழுவ ஆளுகம் மேலே
ஆனவனே.
அல்லவா
ஆண்டவா.
ஆண்டவனே பகவானே பரம் ஒருடைய சிவனை.
சிவபெருமானே.